கொஞ்சம் மெதில மேய்க்கிறாங்க. கொளுத்த மாட்டேன் பிடிக்கிறேன்.
விளாம்பட்ட
வெங்காயம், ரம்பையில, கருவேப்பமில்ல.
ரெண்டு தம்பி வந்து 10 மாடி தண்ணி மாத்தி விடணும் அந்த சரி. தாப்பா 5 பேர் சம்புகிட்ட வந்து
நான் நடந்தா நடை அழகு அழகு. லாலி லாலோ.
இப்போ நாங்கள் நல்ல வடிவா நாங்கள் புரட்டிட்டு இருக்கிறோம். தலைமுடி மைன் பண்ணி நாங்கள் இன்றைக்கு அம்மம்மா வாவ் கடை ரோல் தோத்து போடும். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஷயம்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் போனீங்கன்னா இன்றைக்கு வந்துட்டு எங்களோட வீட்டை வந்து கொரோனாவுக்கு நிற்கிறோம். நம்ம என்னத்துக்கு நிற்கிறோம்? அம்மாவுக்கு மீசையும் தாடியும் என் பேர் இருக்குது.
நான் அப்படி ஏசியில் இருக்கிறேன்.
அது இப்ப வத்தாப்பழ ஜூஸ் அடிச்சு குடிச்சவாதான்.
அதான்
ஓகே, அப்போ வந்துட்டு அம்மா ஏசி கிடைக்காத இருக்குதா? ஓகே, அப்போ இன்றைய தினம் நாங்கள் எங்கே காய்ச்சி நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்குமே வந்துட்டு ஒரு சமையல் காணொலி தான் வந்து நாங்கள் வந்து பதிவு செய்ய போகிறோம். உண்மைக்குமே வளமையாக வந்து சமையல் தான் இப்போ பதிவு செய்கிறோம். நேற்று தினம் பார்த்துருப்பீங்கள், எனக்காக வந்துட்டு அம்மா சிக்கன் பிரியாணி செஞ்சிருந்தவா. எந்த ஆசை கேட்க தானே என்னன்னு எனக்கான தான் சொன்னீங்க வீடியோ இல்லை, நேற்று வீடியோ பார்த்தாலும் தெரிஞ்சுக்கோ யாருக்குன்னு சொல்லி எனக்கா தம்ம நம்ம செஞ்சிருந்தா மிச்சம் வந்தது தம்பி கொடுத்துட்டான்.
தம்பிக்கு தம்பிக்காண்டி
நான் உண்மைக்குமே நல்லா இருந்தது. கண்டிப்பாக நேற்று சிக்கன் பிரியாணி ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். அப்போ இன்றைய தினம் ஒரு சமையல் காணொலி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் என்னென்னு அம்மா சொல்லுவாள்.
ரோல்
ரோல் தான் செய்ய போகிறோம். அதாவது வந்து இன்றைக்கு மதிய சாப்பாடு வந்து ரோல், அதாவது எப்படி சொல்றது, உருளைக்கிழங்கு போட்டு சின்ன பிள்ளையில செய்யற மாதிரி, அதாவது வந்து குழந்தை பிள்ளையில செய்யற மாதிரி.
இல்லை இல்லை ஒரே பார்த்தா
அப்போ உருளைக்கிழங்கு ரோல்.
எண்ணெயில பறிச்சு சாப்பிடுறியா? இது போனா தானே இருக்கணும்.
ஓ, உண்மைக்குமே 3 நாளா ஒரே
அது வாய் கட்டாத வேண்ட பாடெல்லாம் இப்படித்தான்.
3 நாளா ஒரே வயிற்றோட்டம் உண்மைக்கு மேல. அதனால அப்போ இன்றைய தினம் வந்து அம்மா சொன்னா நான் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ரோல் செஞ்சதானே, ஆனால் வந்துட்டு உரைப்பா வேண்டாம்னு சொல்லி அம்மா வந்து உரைப்பு தான் போட போறீங்க.
சோயா மீட்டு
அப்படியே அந்த காஷ்மீர் சொல்ல அப்படி அது என்ன சொன்னா உரைப்பு இருக்காது.
சும்மா லைட்டா.
ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ அம்மா மாமி வந்து 3 நாளாக காய்ச்சல் இருந்தோம் தானே, காய்ச்சல் இருந்து போட்டு அம்மா சொன்ன உண்டைக்கு அடே அம்மம்மா வந்து என்ன வச்சுன்னா தான் முழுவ போடணும். அப்போ அம்மா சொன்ன நீ முழுக வேண்டாம், இன்றைக்கு ஒரு நாளை குளியன குளிச்சு போட்டு நாளை வெயில பார்த்துட்டு
அம்மா சொல்லு கேட்காதவா, நீ சொல்லு கேட்காத. நீ நான் சொல்லுவேன்.
என்ன சொல்ற? அப்ப அம்மா அம்மம்மா கதையை கேளுங்க சொல்ல சொல்ல.
இல்லாட்டா உரப்பி சாப்பிடுற, வெள்ளை சோறு சாப்பிடுற, வயிற்றால போகுதுன்னு தெரிஞ்சு
அப்ப வந்து அம்மம்மா அம்மா சொன்னா முழுக வேண்டாமண்டு. அப்ப அம்மா கடைக்கு போற வாரக்கு தம்பியை கூப்பிட்டு தனக்கு முழுக வாத்துவிடுன்னு சொல்லி மழை மலண்டு தம்பி வந்து 10 மாடி தண்ணி மாத்தி விடணும் அந்த தெரியும். அப்ப அம்மா சொன்னா இது பிள்ளையடா மறந்து விடணும் இத்தனை வாழி வந்து திருப்பி 10 தரம் வேறாண்டு பார்த்துட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு வந்து நிக்கிறேன்.
வா.
சரி, அப்படி என்ன சொல்லு கேட்க மாட்டாவாம். இப்போ நாங்கள் மரக்கறி ரோல் தான் வந்து செய்ய போறோம். அதாவது உருளைக்கிழங்கு போட ரோல் செய்ய போறோம். அதான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறாக்கணும்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோல வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டு வரும். இப்போ நாங்கள் ரோல் எப்படி செய்ய பார்ப்போம். நம்ம இந்த வித்தியாசமான சட்டைன்னு போட்டிருக்கீங்களா?
ம்
இப்போ சுருக்கெல்லாம் வச்சு கையை வாங்க
ம் இப்போ நாங்கள் ரோல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பாப்போம் வாங்கோம்.
ஓ பாப்பா
இதுமா
அம்மா எவ்வளோம்மா அம்மா இது 1.5 ஜுனுமா இருக்கு கணக்கு.
இது ஒன்றரை துண்டு எங்களுக்கு தான்.
ஆ இது
இது உருளைக்கிழங்கு 1/4 கிலோ அவிச்சு வச்சுக்கிடக்கு.
ஆ ம் சோயாபீன் போட போறீங்களோ?
இது சோயா மீட்டு போடப்படும், மினிச்சு போட சொன்ன வெங்காயம், ரம்பையில, கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய், உள்ளி மிளகு, மற்றது இது மிளகாய் தூள், ஓ இது மஞ்சள் தூள், இது சோழன்மா, இது ரசக்கு தூள்.
ஓ சோயா மீட்டு. ம் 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 காஷ்மீர் மிளகாய் தூள். இது என்னம்மா இது? ஆ ஏன் இதுக்கு இந்த பிரெட் ஆகும்? ம் ஆ ரசுக்கு கீழே பிரெட் தான் போட போறீங்களே? சரியா. இங்கே வேறனேம்மா, இங்கே பார்க்கணும்.
எப்படி செய்யறான்னு பார்ப்போம்.
இங்கே என்ன தம்பி இருக்கா வேற என்ன?
ஏன் சேர்ந்து டிஷர்ட் எடுத்து போட்டுட்டு வாங்க.
இங்கே திரும்பி பேரம்பி திரும்பி நில்.
வெள்ளக்கம்பள பாரும்மா,
இது வேண்டாம்.
அப்படியா தான் கிடக்கு.
மஞ்சள் தூளும் போடுவோம் உங்களுக்கு.
ம் தம்பி பொம்பளை பிள்ளையா இருந்தால் தம்பி கொடுப்பேன்னு கொடுக்க தேவையில்லை. நம்ம அம்மா கொடுக்க போகிற வேண்டியா
இப்ப மட்டும் புதுசா போடுறேன் போடுறேன்.
இன்று தானே போடுறேன்.
இது ஏன் சேர்ந்து டிஷர்ட் எடுத்து போட்டு வந்தேன்?
விடணே விடணே. இப்போ மஞ்சள் தூளும் போட்டு உப்பும் போட்டு நீங்களே.
இப்போ புது கொழுத்த இல்லை, இப்போ போட போகிறேன்.
ஆ இது என்ன இது?
இது மிளகாத்தூள்.
இருக்க போடக்கூடாது
அதுக்கு ஏன் போடுறேன், இதுக்கு ஏன் போடுறேன் நான் தெரியும். அப்போ தான் வெள்ளையா இருக்காது,
இல்லையே அம்மா.
ரசகுல்லா
நிறமா இருக்கும்.
இப்போ அம்மம்மாவுக்கு வந்து இங்கே மீன் கறி வந்து காய்ச்சி வச்சுக்கிறாங்க.
ரசகுல்லா டேஸ்டே இல்லை.
மீன் தீயலும்.
அம்மாவுக்கு நெத்தலி தீயலும் நெத்தலி குழம்பும் வச்சு வச்சுக்கூடாது.
ம் ம் ஓ மீன
சோறு காய்ச்சல் பசிக்குது.
அப்படி அழகா
அதான் அந்த ரோல் செய்கிற வடியும் பசிக்கும்.
இல்லைங்கம்மா, சோறு பசிக்குது.
தம்பி ஒன்று பாக்கலாம கிடக்குன்னு சொல்லவா?
வெறும் எவ்வளவு
இது குழாச்சி வச்சுட்டு வினிசுக்கு சோறு காய்ச்சி வச்சுட்டு தான் செய்யப்படும்.
ஆ ஆமாம், ரோல் கொடுக்க வேணாம் என்ன உனக்கு?
சும்மா எல்லாம் வந்து
இல்லை உனக்கு வேணாம் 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 கதவளாச்சு.
இல்லை இல்லை, பம்பல் வேண்டாம்.
இப்போ நாங்கள் சொல்லுவோம்
எங்கடா இது சில்வர் எடுத்து கொண்டு வச்சுனா
கிடக்கு பக்கத்தில் சுடுதண்ணி விட்டு நல்லா குழைக்கணும்.
ஏண்டம்மா கணக்கம்மா இது
இது எங்களை பின்னத்துக்கு ரொட்டி
ம்
லாலி லாலோ
நீங்கள் தமிழோ?
திந்து.
அம்மா வந்து சுடுதண்ணியை கையால் எல்லாம் பிடிப்பா பாருங்க. இப்போ
அப்ப மனதிற்கு கையால பணிக்கு பணிக்கு சொல்லு
அதுதான் நம்ம பயப்படுற அழகப்பையா. தகப்பா 5 பேர் சம்புகிட்ட வந்து அப்ப
அம்மானே இல்லை. இப்போ கோயில் திரைப்படம்
அஞ்சு இல்லையா? அவ சொல்ற அஞ்சுல ஆறு.
ஆ.
நீ அந்த அழகுக்கு முறைப்படுவாத.
நான் புழுகுறேன், நான் உண்மையை தான் சொல்லுவேன்.
உண்மையா சொல்றேன் நீ.
உறவுகளுக்கு தெரியும் என்ன பற்றி.
இது வேற மாத்து அப்பம்மா புரோட்டா கொடுத்தது.
இப்படி கணக்கு காய்ச்சின்னா சாப்பாடு இல்லைண்டே உனக்கு தெரிஞ்சு வச்சுட்டு.
அதுக்கு தானே வேலைகள் பார்க்குறான் போலோட.
ம்
எல்லாரும் எங்க போனீங்க பண்ண இப்படி விரட்டி சாப்பாடு கொடுக்குறேன்னா அப்படி சொல்லுங்க.
ம்.
சொல்லுங்க எனக்கு.
இங்கே இப்போ நான் இது நல்ல வடிவாக இந்த மாவை குழைச்சி எடுக்கணும் என்ன?
நல்ல சொப்டா பிணைஞ்சு எடுக்கணும்.
ஓ, நல்ல சாஃப்டாக நாங்கள் பிணைஞ்சு எடுப்போமே. வேறு எதுவும் கலக்கணும் இல்லை தானே?
இல்லை.
நல்லபடியாக அமர்த்தி நாங்கள் குழைச்சி போட்டு காட்டுறோம் என்ன?
நான் பச்சை தண்ணியில குழைக்கல.
ஓ, சுடு தண்ணியில்.
என்ன பச்சை தண்ணியில குழைக்க ரொம்ப.
வீட்டார சொன்னா உங்களுக்கு ஒரு வெள்ளை சாப்பாடு தான் வாங்கி தருவேன்.
ஆ.
இதெல்லாம் நடக்கு மண்டை உரைக்குது.
மண்டை குறைக்கு நல்லா இப்ப தந்தா நாலு மண்டையில.
அம்மா வண்டியில் குக்கினா என்ன விட்டால் நல்ல.
சரி. மண்டை குறைக்கும்.
ம்.
மண்ணை விட்டா.
அதுதான் கொலஸ்ட்ரால் கூடி.
அது நான் எல்லாம் குழைச்சு எடுக்கிறது.
ஓகே, இங்கே பாருங்க, நல்ல சாஃப்டாக வந்து அம்மா குழைச்சி எடுக்கிறா பாருங்க. ஃபுல்லாக நான் குழைச்சி எடுத்து போட்டு உங்களுக்கு வடிவாக காட்டுறேன்.
சொல்லுங்க, கொஞ்சம் பார்த்தீங்களா தலைமுடி இழுக்க போறா. வடிவை பாருங்க. என்ன
உனக்கும் பொண்ணனுக்கும் மேலே.
உண்மையிலே வடிவை பாருங்க, தலைமுடியை பாருங்க. நான் நடந்தா நடை அழகு அழகு, நீ நடந்தா நடை அழகு அழகு.
சாம்பிராணி போடுறதுக்கு சாம்பல் எழுதி கொண்டு வராங்க.
எங்கிட்ட பூவை காட்ட போறீங்களோ?
ஓமடா விட்டு வந்தார் போட்டுப்பா.
சரி, ஏன் நில்லுங்க வா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அம்மம்மாவுக்கு வந்துட்டு சாம்பிராணி காட்ட போகிறோம்.
நான் இதெல்லாம் செய்கிறேன்.
ஓ.
இங்கே வந்து அம்மம்மா பாருங்க. இப்போ நாங்கள் சாம்பிராணி காட்ட போகிறோம். இந்த சாம்பிராணி நீ பாரு, நடத்துக்கணும் விழுந்து போடாங்க பின்பக்கத்தால்.
உள்ளு கடாக்கு. அன்னைக்கு நான் இருந்தா சரி.
ஓகே, அம்மம்மாவுக்கு எனக்கு தலைமுடியில மெரிக்க போகிறோமே.
இங்க.
ம்.
ரைட்டு, பூ வருது. இந்த தலைமுடி காட்டு.
கீழே போடா.
ஓ.
இது
ஆ.
தலையை கொண்டு விடும்.
கொளுத்த மாட்டேன், நான் பிடிக்கிறேன்.
விழாம் பட்டதானே.
கிடாக்கு.
தூயதானே.
பூ வருது. அதுதான் கொஞ்சம் மெதிர மேய கிடக்கணே.
ஓ சுடுடா.
ஆ, கை வைக்க கூடாது, பெரிய போகுது. ஐயோ,
பேனை போடு, பேனை. பேனை போட்டு விடா.
பேண்டோட போயில போய்
ஐயோ.
முன்ன போன அதெல்லாம் உண்டு. இந்தா.
ஐயோ வேண்டாம், வெளிய போடு.
எரிக்கா எரிக்கா எரிக்கா. ம், சரி சரி. மூக்க பிடிக்கணும், பூவை எடுத்து விடணும்.
இங்க போ போ, கொண்டு வா.
ஆ.
வேண்டாம், விடு.
போறணும் போறணும்.
விடுடா, விடுடா, விடுடா.
சரி, ஓகே. இப்போ அம்மாவுக்கு பூவை பிடிச்சாச்சா? இங்க வாசம் தெலுங்கு இருக்கா? நல்லா சளி வைக்காது. இங்க கிட்ட வா, மனம் இருக்கா? பிடிக்க மாட்டேன். இங்கே வாடா.
ஆனா அந்த படிக்கமா வந்து நிக்கிறான் அண்ணா.
வா வா. ஓ, அங்க விடு.
ஆ, விடு விடு விடு.
சரியா சரியா, வாங்க கூட்டாய்.
விடுடா. அங்க கொண்டு வை.
மா குழைச்சாச்சு என்ன?
விடையில நல்ல சொப்டா குழைச்சிருக்கிறேன் நீங்க.
ம்.
என்ன கூட இல்லையே.
விடையில.
நல்லா சாப்பிட்டா குழைச்சாச்சு என்ன?
இப்ப இதுக்கு பெருஞ்சீரகம்
ம்.
கடுகு போடுறது நாங்க.
ம்.
பெருங்காயம்.
வெங்காயம்,
ம்
கருவேப்பிலை, ரம்பை இதெல்லாம் போட்டு ஒரு ஆட்டாட்டி இதெல்லாம் நல்லா வதங்கக்கூடாது.
ம்
படுத்து பாதிக்கிறது புஷ்ப புஷ்பம்.
வெங்காயம் போடக்கூடாது.
என்னதுக்கு அது கடையில் வாங்கி சாப்பிட்றா சாப்பிடலாம்.
ரோலுக்கு
அவன் ஒன்று ரெண்டு
பெரிய பெரிய நீள ஒரு ரோலாக உருண்டையாக செய்யுங்க.
இந்த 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 நூலா.
ஓ
ஓ
ஒரு ஆளுக்கு ஒன்று காணும்.
ம்
அது எந்த வயதுக்கும் 3 4 வேணும்.
ஆ யாருக்கு?
இது செய்.
உனக்கோ? அம்மா இப்போ உப்பும் கொஞ்சம் போடுறாங்க. தூள் உப்பு என்ன?
தூளுப்பு இந்த உள்ளி வாசம் கூட தான் நம்மளா முடியும்.
ம்
யாருக்கு நாங்கள் டெலிவரி பண்ண போறோம் இல்லை தானே? ரசுக்கு தூள், ரசுக்கு தூளே தானே? ரசுக்கு தூள்ல இனிப்பே இல்லை.
ஆ என்னடா வாசமாக கிடக்கு.
ஆண்டா
உள்ளி
ம்
ரசுக்கு தூள்
அம்மா சோத்த கொண்டு
ம் இந்த மாவை பாருங்க, நல்ல சொப்டாக நாங்கள் குழச்சி வச்சுருக்கோம் நெஞ்சு.
இது மஞ்சள் தூள்
ம்
கொஞ்சம்,
ரத்தி வாசம் இருக்கு.
நல்ல வாசமாக கிடக்குடா.
இது
காஷ்மீர் மிளகாய் தூள்
காஷ்மீர் மிளகாய் தூள்.
மிளகாய் தூள் கொஞ்சம் உரைச்சிட்டு.
ம்
இல்லை தூள்
சுவாமிட்டும் போட போறீங்க என்ன?
இது அந்த இந்த மசாலா ஒழிச்சு வச்ச வாசம்
வேறு என்னம்மா செய்றீங்க?
எல்லாத்தையும் போட்டு ஒரு பிரட்டு.
ம்
இதே தான்
இல்லை, போட்டால் தான் காணும் மேடம்.
ம் இதே போடும். ஆ போதும்.
நிலத்து தரவாசி
வா வேறு லெவலில் இருக்குமே.
அது போடணும்.
முட்டை ஒன்று போட்டு ஒன்று குடும்பா செய்வோம் மாமா.
இல்லை, நான் அப்படி செய்யலாதடா, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து.
உனக்கு நான் தம்பிக்கு சொல்றேன் பாருங்க.
ஞாயிற்றுக்கிழமை தானே தம்பி சாப்பிடுறேடா.
நான் சாப்பிடுவேனா?
தம்பி சாப்பிடுறேன்.
இந்தா
இந்த சின்ன வயசுக்கு என்ன நாளும் போவோம்.
இது பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான்.
உருளைக்கிழங்கு. ம்
நஞ்சை தவிர என்ன நாளும் போவோம் இந்த வயதுக்கு.
ஓகே, இப்போ மாவெல்லாம் அம்மா குழச்சிட்டா
இதை பார்க்க கடலை தாளிச்ச மாதிரி கிடக்கு.
கடலை கடையில தான் உண்மையுமே கிடக்கு. பார்க்க வேறு லெவலில் கிடக்கு. இன்றைக்கு ரோல் வந்து எனக்கு பிடிக்கும் ரொம்ப. என்ன
இதுக்கு கொஞ்சம் புளி விட்டா தான் டேஸ்ட்.
புளி விட நீங்க
சத்து
இதுக்கு வந்து கணக்கு புளி விடக்கூடாது. அப்புறம் ரோலும் கொஞ்சம் உப்பா இருக்கும், புளியும் கூட எனக்கு சாப்பிடாது.
விடணும்.
எவ்வளோ உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு உருளைக்கிழங்கு போட நீங்கள்.
ஓ
உருளைக்கிழங்கு வந்து நம்ம முதல்ல அவிச்சு தான் வந்து வச்சிருந்தோம். அப்போதான் டேஸ்டாக இருக்கு. கொஞ்சம் மசாலா தூள் கொஞ்சம் ஒழிச்சு எடுக்கலாம். அந்த மசாலா உங்களுக்கு சொல்ல மாட்டேன், சொன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்துட்டு பிடிச்சிடும். அதால வந்து நம்ம காட்ட மாட்டோம், காட்டாம தான் போடுவோம். கொஞ்சம் ஓடி இருக்காங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
ஏன் அப்படி சொல்றேன்.
ரசமுத்து கொஞ்சம் ரசமுத்து போடக்கூடாது, கொஞ்சம் போட்டு. கடலைக்கறி மேய்க்கிறது பாரு என்ன?
இது காணும் உரைப்பு.
ம் உழைப்புக்காங்க.
உரைப்பு காணும்.
அப்புறம் குழந்தை சாப்பிடாது. குழந்தைங்க ஐ மீன் தம்பி
என்னம்மா திடீர்னு இப்படி பாசம் என்னல
ஒன்றும் இல்லை தானே?
இந்த
கொதிக்குது.
எது திருகணின்றது?
சிறுவணி உங்களோட
எது தம்பி?
எது
திருவணி அது திருவணி மூளை கிடக்கு தா கொஞ்சமா அப்படி.
இனி இது கிடைக்கும்.
ஓ இப்போ நாங்கள் இந்த ரசக்கு தூளம் துவைச்சு துவைச்சு மஞ்சளும் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் துவைச்சு எடுக்கணும்.
என்னது
துவைச்சு எடுத்து தான் பிறகு ரசக்குள்ள பிரட்டி போட்டு எடுக்கிறது என்ன?
பாப்போம் எல்லாம் முடிச்சது.
இது கொஞ்சம் மஞ்சள் போடுங்க.
இது ரக்கு வச்சு கிடக்கு பாருங்க.
அது கிடக்கட்டும். இதுக்கு நாங்கள் மஞ்சளும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு தானே பிரட்டுறது.
இதுக்கு மஞ்சள் போடுறது இல்லைங்க, தேவை இல்லைங்க.
சரி ஓகே.
இதெல்லாம் வச்சுட்டு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து ரொட்டி எல்லாமே வந்து அப்புறமே
இப்படித்தான் நாங்கள் எல்லாம் உருட்டி உருட்டி எல்லாம் வச்சுட்டு தோச்சு, இது அம்மாவுக்கு ரசக்கு தூள் எல்லாம் வச்சுட்டு அம்மாவுக்கு டீ கறியப்ப
ம் ம் ஆ இங்கே அம்மம்மா இஞ்சிட்டு அங்கே அம்மம்மா கனகாலத்தை புற உறவுகள் பாய்க்கணுமே. அவன் கொஞ்சம் பேர் இருக்கா தலைமுடி மைன் பண்ணி நாங்கள் இன்றைக்கு அம்மம்மாவுக்கு என்ன இங்கே தீயலோட சாப்பிட போகிறோம். அம்மம்மா அவள் சாப்பிட காட்ட வேண்டாம். இங்கே பாருங்க, மாவு இல்லாமல் தான் ஊட்டி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 ரோல் கிடக்கு. என்னம்மா?
இல்லை மெல்லிசா செய்து பக்கெட்டு
இல்லை மெல்லிசா ஒன்று இஷ்டால செஞ்சு பார்த்துருக்காம்மா. இங்கே பாருங்க, இது மாவு வந்து கரைச்சி வச்சிருக்காங்க, துவைச்சு எடுக்கிறாங்க என்ன?
தோச்சிட்டு ரசக்கு தூளில் பிரட்டிட்டு வைக்கிறதுக்காக.
ஓ ஓ ம் தம்பியின் ஆசைக்காக ஒரு முட்டை ரோல் செய்கிறாக்காங்க. அவளை முட்டை அவிக்குது என்னம்மா?
வேணாம் வேணாம். முட்டை.
அது அந்த என்னால் தாங்க இல்லாமல் கிடக்குது.
சரியா பிள்ளையின் பாசத்தை தாய் வெளிப்படுத்தும் வீதங்கள்.
நிறைய கறி தான் வந்து வைக்கிறாம்மா.
இதை நாங்கள் அறிய
ரோல் ஒன்று உருண்டையால இருக்கும், நீங்கள் சப்பி ஆக்குறீங்க.
அப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம்.
ம்
எப்படி பார்த்தாலும் நாங்கள் கடிச்சு தானே சாப்பிட போறோம்.
அதுவும் சரி என்ன?
என்றால் இதை இப்படி விடுறதை விட இதை இப்படி மடிச்சு விட்டா பெருஞ்சும் பெறும்.
ஓ ம் பிரிக்கக்கூடாது, சமைச்சு கொண்டு கேக்கு பிரியாதே தம்பிடே. எங்கே பண்ணி எங்கே பண்ணி?
பொடியெல்லாம் நின்றுட்டோங்க.
ம்
கடையில சாப்பிட போவோம் வாங்கோண்டு காசெல்லாம் தாங்க போடுறோண்டு என்ன நான் வரைய வீடியோ எடுக்கிறேன்.
ம் ம் சரி தெரியும், அம்மா விட மாட்டான்னா இப்போ சொல்லிட்டு வந்துட்டேனே. சாப்பிட போ, அம்மா விட போகிறோன்னு.
என்ன கதைக்கிறேன் நீ?
ம்
உண்மையான மேல போய் சொல்ல போறேன்.
ஓகே, இப்போ நாங்கள் இதே மாதிரி வந்து எல்லா ரொட்டியையும் தப்பி எடுத்துட்டு என்னம்மா
சும்மா பெரியம்மாவோட
ம்
இப்போ எல்லா ரொட்டியும் நாங்கள் தப்பி இதே மாதிரி ரோல் மாதிரி நாங்கள் செஞ்சு போட்டு ஓ அதில் பிரட்டைக்க காட்டுறோம் உங்களுக்கு.
எடுத்தா இல்லை பிரட்டி வைப்போம்.
பிரட்டி பிரட்டி போடைக்கல நம்ம வந்துட்டு அம்மா அங்கே பார்த்துட்டு வாங்க பாருங்க, கறியெல்லாம் வச்சு ரோல் வந்து ரெடி ஆகி கொண்டு அப்போ என்ன சொன்னாங்கன்னா அந்த மாவுக்கு துவைச்சிட்டு ரசுக்கு தூளுக்கு வந்து போட்டு செஞ்சுதாண்டு அப்போ நானும் வந்து அதை செய்வோமே நம்ம.
ம் ஓ இதுக்கு சாதம் கலக்கு இருக்கா?
இதுக்கானே கையாலையோ?
கலக்கிட்டு இல்லாட்டா அது அந்த பார்க்குற வேலையே பார்க்க தெரியாட்டா அதை நான் பார்ப்பேன்.
ஆ மா கொஞ்சம் ம் ஓகே, அது பிரச்சனை நான் பார்ப்பேன். பலாத்தானே வேணும். அந்த முட்டை ரோலை கூட வச்ச நீங்களே
அதான்
ஒரு தம்பியில் வேக போனாங்க.
அப்படிதான் இருக்கு.
உனக்கு தாண்டா சொல்றேனா,
சரியில்லை இருக்கிறது.
இது இன்னும் நல்லா தண்ணி ஆக்கிட்டீங்கம்மா.
அது பரவாயில்லை.
இங்கே நல்ல வடிவா நாங்கள் பிராட்டி கிடக்கிறோம்.
வெட்டிக்கலே.
முட்டை கொஞ்சம் வடிவாக வந்து ஒரு முட்டையை கொண்டு வச்சுட்டீங்க. ஏன் அப்படி?
ரெண்டு
அதில் பேர் எழுதிடுவாங்க. இங்கே என்ன பேர் எழுதுங்க.
இந்த மாவில எதுன்ற என்னன்னு சொன்னா இது ஒட்டி பிடிச்சிருக்கும்.
ம் ஓ
நம்ம ஒரு முரண்டு பேர்
என்ன ஃப்ரண்ட் மாவானு மகான் ஸ்லோர் மாணவோ.
கார்ன்ஃப்ளவர் அம்மா. இந்த ரோல் வந்து 3 பேருக்கு காணும். ஓகே,
ஏன் அப்படி எங்க எல்லாம் போக போறீங்களா? அவசர அவசரம்.
அதான் அம்மா அன்னைக்கு அவசரப்பட அதான் செய்வோம் ஒரு வேலி ஒழுங்கா செய்வோம். அம்மா மற்ற எதுக்கே மாட்டேன்.
நீங்க செய்யற பிள்ளை இல்லை.
நாங்கள் செய்ய அப்படின்னு சொன்னா நீங்கள் செய்ய.
இப்படி இப்படி என்று
ம் நான் மாறி அது தனியாக வச்சிருக்கணும் வைக்காம ரோலுக்காண்டி சாப்பிடாம இருக்கேன் நான் இன்னும். இது வேற தம்பி
இது கிடக்கட்டும்.
இங்கே ஒரு கதை என்ன சொல்கிறேன். துங்கள் துங்கள் போ இங்கே பாரு. ஓகே, அப்போ ஒரு எந்தெந்த இடத்துல வந்து ஒரு கடை ஒன்று தெரியும். அதாவது வந்து சாப்பாடு கடை ஒன்று எங்கள்ட ஸ்கூலுக்கு போகிற இடத்துல தான். நாங்கள் எந்த கடையை நான் சொல்ல விரும்பல, இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன் நான், அது வேற கடை.
நான் பள்ளிக்கு போற கடைன்னு சொல்லு.
அப்போ நான் போகிற ஸ்கூலுக்கிட்ட ஒரு கடை ஒன்று அந்த முதல். அப்போ அந்த கடையில் வந்துட்டு ரோல் வித்தேன். கடை திறந்த ஆரம்பத்தில் வந்து பெரிய ரோல் கறி எல்லாம் வச்சு 30 ரூபா 40 ரூபா கொடுத்துச்சினோம். ஒரு கொஞ்ச நாள் நல்ல மேலே பிஸ்னஸ் எல்லாம் போய் கொண்டு இருக்குது. பக்கம் வந்து ரோலை வந்து பெருசாக்கியாச்சு, நீளமாக்கியாச்சு, கறி இல்லை அதுக்குள்ள. அப்படி பிஸ்னஸ் அம்மா. இங்கே
சரி, சட்டி அடுப்புல வச்சாச்சு.
இங்கே தம்பி.
கையை கழுவிட்டு வா.
ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சாச்சு.
கையை கழுவிட்டு
என்ன பொரிச்சாச்சு?
அதுல
ரெண்டு தண்டி ஆச்சு. என்ன
கண்ணை இதுக்கு எடுத்துட்டு வா.
ஓகே, நான் கையை கழுவி நானே பொரிக்க போகிறேன்.
அது நான் தான் பக்குவம் எடுக்கணும்.
பக்குவம் அனுப்பேன்
இப்ப அம்மா காட்டிக்கொண்டு நம்ம கண்ணை படுத்துட்டு வரேன்.
என்ன காட்ட வேண்டாம்.
நீ அண்ணன் இப்போ எடுக்க வேண்டாம், இப்போ கட் பண்ணாங்க எடுத்துட்டு சொன்னால் இப்போ நாங்கள் ரோல் எல்லாத்தையுமே வந்துட்டு எல்லாம் பிரட்டி எடுத்து வச்சுக்கோமே. இது முட்டை ரோல்.
ஓ my God, but அப்படியே டியூன் கட்பட்டெல்லாம் இங்கிலீஷ் அளவு ஒரு இங்கிலீஷ் தானே.
என்னுடைய
அளவா குறைச்சி விட்டுட்டு
இங்கே வாங்க. இதுக்கே வந்து நிறைய கிடக்கு. 1 2 3 4 5 6 7 8 கிடக்கு.
உருட்ட மறந்துட்டா.
உருட்டுறான் தம்பி கொஞ்சம். இங்கே தம்பி உருட்டுறான் பாருங்க. மா தோச்சு தான் உருட்டுறானே.
உருட்டி என்னடா
ஓ உருட்டு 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 உருட்டு.
என்ன கொண்டு கும்பலவாய
ஆ அவன் உதவுவான் பாத்தியே. மஞ்சள் பஜ்ஜி சுடுறா பஜ்ஜி.
இல்லை, நீ தான் அப்படித்தான் பார்த்து
ரோல் வருது என்ன? வவ்வால் பட்ட மேட்ச் ஏன்டா
சத்தம் கூட.
இருந்து உருட்டாத.
இதுவாங்க நல்ல வடையாக பொரிஞ்சு வருது. டிஷ் எடுத்துட்டு டிஷ் எடுங்க. அந்த டிஷ் டிஷ் எடுங்க.
இல்லை
டிஷ் எடுங்க. அந்த டிஷ்ஷை கொஞ்சம் பொரிக்கட்டும்.
வரும் வரும் லைட் அப்புறம் குறைச்சி விடுவோம்.
நல்ல வடையாக பொரியுது என்ன? எத்தனை நடக்கு? 3
ஒரு மீ வரும்.
6 9 கிடக்குது இல்லையே. இங்கே இப்போ இதுக்கு 2 கிடக்கு, 11 கணக்கு கிடக்க கொண்டாங்க டிஷ்ஷு.
இல்லை
ஓகே, இப்போ வந்து நாங்கள் ரோலெல்லாம் நல்ல வடிவாக செஞ்சு கொண்டிருக்கோமே.
இது என்னடா செய்யற?
ஆமா, ஆக அப்படி என்ன நினைக்க கூடாது.
பிள்ளைங்க மணியம்மா அவனு.
பேப்பர் ஒன்று எடுத்துருந்தானே அந்த பட்டிக்கு வச்சுட்டு பேப்பர்
ஓ அடுத்து அடுத்து அடுத்து
நடத்துட்டு
ஓடி வா.
நான் பொறிச்சு எடுப்போமே. போடுங்க, பரவாயில்லை.
இல்லை எடுத்துட்டா சார் என்ன?
இதில் போடுங்க கொஞ்சம் கிடக்கட்டு. நல்லா முருவா கூடாதுங்க.
பச்சி இருக்கும் கிடைக்க
நான் போடுறேன் மண்ணை தூக்கி போடுங்க.
வரம் நான் தான் போடணும் பக்குவமா.
போடு.
பொக்குன போடாத பயமா இல்லை கிடக்கு. நான் நிற்க
அப்படி போட மாட்டேன்.
கொஞ்சமா அப்படி வச்சுட்டு
ஒரு வாரம்
ஆ சுடு.
எது செய்தாலும் சரியா செய்ய மாட்டேன். அதை நான் தெரிஞ்ச விஷயம்.
சரி, நீங்கள் என்ன செய்றீங்கன்னு பார்ப்போம் இருக்கா.
ஓ
என்ன நம்ம கண் தெரியலையே.
இப்ப தெரியும்.
ஒரு பேப்பர் தான் ரெண்டு கிடக்கானே.
இல்ல ரெண்டு.
அப்படி எனக்கு பொறுத்து தானேம்மா.
மனப்பாத்திய பழக்கங்களே என்ன
அப்படியே வையனேம்மா கறி கிடக்கு.
இங்கே வேறுங்க. இதுக்கு என்ன கிடக்கு? பேர்.
இது நான் அடுக்கிறதுலையும் தானே நீ யாருக்கா செய்யற வச்சிருக்கா கிடக்குறது.
அதே தான். ஓகே, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து போட்டு காட்டுறோமே. நம்ம எல்லா ரோலையும் நாங்கள் பொரிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு கடைசியில் வந்துட்டு எல்லா வகையான ரோலுமே வந்து செஞ்சு முடிஞ்சுதான். இங்கே பாருங்கோ, வாவ், கடை ரோல் தோற்று போடும். போகிற லெவலில் அம்மா வந்து இப்போ எல்லா ரோலும் சுட்டு முடிச்சுட்டாங்க.
தம்பி சாப்பிடு காட்டி முடிச்சு விடு. நீ உண்டு வாயால் சாப்பிடு, ரோல் எடுத்து சாப்பிடு.
ரோல்லாம் சாப்பிடுவானே.
ஆமாம், இங்கே வேணாம், கொஞ்சம் முடிக்க மாட்டோம்.
வரம்பு.
சமோசா சாப்பிட.
சமோசா சாப்பிடு. அப்படி இங்கே பாருங்க, இந்த கறி எல்லாத்தையும் பிக்க அப்படி கண்டு பாருங்க. இங்கே
ம்.
சாப்பிடு. அம்மா சாப்பிட போறவ எப்படி? நல்லேக்கா, நல்லா இருக்கு.
வேர்ல்டு லெவலா?
ம், இங்கே பாருங்க, எத்தனை ரோலம்மா வந்துட்டு மொத்தமா?
20.
இங்கே பாருங்க, எத்தனை கடை.
இதுக்கு 2 3 4 5 6 7 8 9.
ம் ம், நல்ல வாசமாக இருக்குன்னு. ம், ரொம்ப ரோல் இது கடை இருக்க.
இதுக்கு 3.
ம், இரவுக்கு போகிற சாப்பாடு சாப்பிட்றீங்களோ?
புட்டு.
அதுதான் காணாது எங்களுக்கு.
கத்தரிக்காய்.
நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இருப்போம். இங்கே பாருங்க, இது முட்டை.
இல்லை முட்டை.
ம், முட்டை கடைசியாக முடிப்போம்.
முடிச்சு வேணும், நான் வீடியோ சாப்பிடுது.
ஓ, உண்மைக்குமே நல்லா இருக்கு. என்ன நான் முடிப்பேன். என்ன முடிஞ்சாமா புட்டமாக இருக்கணும். சரியே? ம் ம், சொல்லுங்க.
வீடியோ புரிஞ்சுக்கொள்ளுங்க.
ம்,
சேனலுக்கு பெஸ்ட் டைம் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல்லைனை கொஞ்சம் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நான் வரும்.
அம்மா இங்கே. ம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். பாய்.